கடைசி நம்பிக்கை அவர் தான்.
ஆமா, கடைசி நம்பிக்கையே அவர்தான்.
நம்பிக்கை
கடைசி நம்பிக்கை அவர்தான். கண்டிப்பா காப்பாத்துவாரு. கண்டிப்பா காப்பாத்துவாரு.
விஜயண்ணா, தயவு செஞ்சு காப்பாத்திருங்க நம்பிக்கையை please.
Love you Thalapathy.
Love யூண்ணா. இந்த ஆட்சி நடக்கனாலதான் பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல, இன்னொரு கட்சி வந்தா இருக்கும் அப்படி இல்லைங்க. பொதுவாவே பெண்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
பொண்ணுங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னா வெளியே வரலாம், பல துறைக்கு போகலாம், எல்லா வேலைக்கும் போகலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன் தவிர பர்சனலா பொண்ணுங்களுக்கு எந்த ஒரு ஃப்ரீடமுமே வரல.
இன்னுமே நிறைய இடத்துல அபியூஸ் நடந்துட்டு தான் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
நம்மளால ஒரு நாலு உயிர் போச்சுங்கிற கில்ட் எல்லாத்துக்குமே இருக்கும்ல. அப்ப நம்ம இறங்குனா அந்த இடத்துல ஒண்ணு நடக்கிறது நடக்குது அப்படிங்கிறப்ப தள்ளி தான் நிப்போம் எல்லாருமே. அப்படிதான் அவர் தள்ளி நிக்கிறாரே தவிர பயந்துகிட்டு இல்ல.
பயந்துட்டாங்க.
பயப்படுற வந்து அரசியலுக்கே வந்திருக்க மாட்டாரே. அரசியலுக்கு வரும்போது நம்ம இத்தனை பேர்த்த எதுக்கணும், இத்தனை பேத்துக்கு முன்னாடி ஓட்டு வாங்கணும்னு ஒரு மைண்ட் செட்டோட வந்திருப்பாரு.
நீங்க எல்லாம் எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க?
திருப்பூர்.
திருப்பூர். திருப்பூரா? திருப்பூர் எந்த area?
Moscow Nagar.
College road.
College road. Okay, நீங்க எதுக்காக வந்தீங்க?
விஜய் பாக்கறதுக்காக.
விஜய் பாக்குறதுக்காக தான் வந்தீங்க. ரசிகரா வந்தீங்களா, தொண்டர்களா வந்தீங்க?
ரெண்டுமே ரெண்டுமே.
ரெண்டுமே.
ஆமா.
ஓகே, இப்ப தொண்டர்.
ரசிகர் இப்போ தொண்டர்.
ஓகே, நீங்க இதுக்கு முன்னாடி யாருக்கு சப்போர்ட் பண்ணிருந்தீங்க?
நாங்க டிவிக்கு டிஎம்கே பண்ணிருந்தோம்.
டிஎம்கே பண்ணிருந்தீங்க. ஓகே, இந்த முறை ஓகே, நீங்க விஜய் எத்தனை வருஷமா பிடிக்கும் உங்களுக்கு?
டிவிகே.
நான் எனக்கு மூணு வயசு விஜய் தான்.
தெரிஞ்சதுல இருந்து விஜய் ஃபேன் தான்.
விஜய் ஃபேன் தான்.
எனக்கு அவ்வளவு பிடிக்கும் விஜய்னா, சொல்ல முடியாத அளவுக்கு பிடிக்கும்.
ஓகே, அந்த அக்கா சொன்ன மாதிரி யாரோ வீடியோல சொன்னாங்களே, எனக்கு எங்க வீட்டுக்காரோட விஜய் தான் பிடிக்கும்.
நான் டேட்டா போடலாம் நினைச்சிட்டு எனக்கு எங்க வீட்டை விடவும் எனக்கு அவரை தான் பிடிக்கும்.
எல்லாம் பச்சை
எங்க வீட்டுல விடவும் எனக்கு அவரை தான் பிடிக்கும்.
சொல்றீங்களே, உங்க வீட்டுக்கார மனசு கஷ்டப்படாதா?
பட்டு போட்டோம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
பேசுவோம்.
எங்க வீட்லயும் அவரு ரசிகர் தான்.
வீட்லயே அப்படிதான்.
அவர் கொஞ்சம் உடம்பு முடியாதனால அவர் வர முடியல அவரை பாக்குறதுக்கு. நான் விஜயோட ஃபேஸ டேட்டா குத்துறதுக்கு நிறைய போராடி இருக்கேன், ஆனா முடியல. அது கூடிய சீக்கிரம் பண்ணுவேன். அவரு ஆட்சி வந்து எனக்கு இப்ப எப்படி இருக்கு டிஎம்கே அதை பத்திலாம் எனக்கு முழுசா தெரியல. எனக்கு வந்து தளபதி வரணும், அவ்வளவுதான்.
நம்ம தான்.
எனக்கு வந்து தளபதி வரணும்,
ஒரு மாற்றம் வரணும், அரசியல் ஒரு மாற்றம் வரணும். எங்களுக்கெல்லாம் இளைஞர்களுக்கெல்லாம் கட்சி மேல இன்ட்ரெஸ்ட் வந்ததே விஜய்னாலதான். அவர்னால.
எப்படி தனி மெஜாரிட்டியா வந்துருவாங்களா இல்ல எதுவும் கூட்டாட்சி?
இல்ல, தனியா இருந்தாதான் அவர் நல்லது.
தனியா இருந்தா தான் அவர் எப்படி சொல்லிருக்காருல, நம்ம நான் தனியா தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு.
கூட்டணி இருந்தா நல்லா இருக்காது.
சோ அவர் வந்து
சீமா சிங்கிளா இருந்தாதான் ஜெயிப்பாரு, நல்லா இருப்பாரு.
சரி, ஓகே. தொடர்ந்து சீமான் அண்ணன் அவர்கள் வந்து தவெக தாக்கி பேசிட்டு இருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன?
அது அவர் ஆரம்பத்துல விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாரு, இப்ப வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு. அவரு அவரு வரமாட்டாரு, விஜய் தான் ஜெயிப்பாரு.
விஜய் தான்.
விஜய் தான் ஜெயிப்பாரு.
ஓகே, இப்போ வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஏடிஎம்கே கூட கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, அவர்
ஏன்னா செங்கோட்டையனையா வந்து இங்க சேர்ந்துட்டாரு, அதனால வந்து அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
அவர் வந்து சேர்ந்தது வந்து அவரோட விருப்பம். நம்ம வந்து இப்ப டிசிஷன் எடுக்க முடியாதுல்ல, அவர் வருவார் வரமாட்டாரு. அவர் வந்து எடுக்கிறது வந்து அவங்க
நிறைய பேர் வருவாரு கட்சிக்கு, விஜய் கட்சிக்கு நிறைய பேர் வருவாரு.
ஓகே, சோ கூட்டணி எங்கேயும் போக போறது இல்ல.
ம்ஹும். சீமான் சீமான் அவர்களை பத்தி ஒண்ணு சொல்லணும். அவரு நான் விஜய் வர்றதுக்கு முன்னாடி நான் அவர் தான் நல்லா பேசுறாரு, அவர் வந்தா நல்லா இருக்கும் நான் நாங்களே நினைச்சிருக்கோம்.
அவருக்கு
ஆனா இவர் விஜய் வராரு, விஜய் வர்றதுக்கு முன்னாடி தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இப்ப அவர் வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு இவ்வளவு அகைன்ஸ்ட் பண்ணி இந்த அணில் குஞ்சுகள் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்பவுமே இதா இருந்துச்சு. அதனால எனக்கு அவரை பிடிக்கல.
இல்ல, இப்போ வந்து இப்போ வந்து விஜய் வந்து தமிழ்னு சொல்றாரு, ஆனா கொள்கை ரீதியா நாங்க வந்து எதிர்க்கிறோம்.
விஜயை தாக்குறதுனால பிடிக்கல. எப்படி சொல்றாருன்னா, இப்படி தாக்குனதுக்கு அப்புறம் அவருக்கு இந்த டிவிகேல இருந்து கொஞ்சம் நிறைய தாக்கல் வந்தனால அவர் சொல்றாரு, இப்ப தம்பின்னு சொல்றாரு. முதல்ல தம்பின்னு சொன்னாங்காட்டி ஓகே, அவங்க அவரு அவர் அவர் கொள்கையில நல்லா தான் இருக்கும் சீமான் கொள்கையெல்லாம். இப்ப அவர் விஜய் ரொம்ப பண்றதுனாலதான் கொஞ்சம் பிடிக்கல எனக்கு, பர்சனலா பிடிக்கல.
கூட்டணி விஜய் வச்சுக்க மாட்டேன்னு சொன்னனால பேசுறாரு.
என்னடா இப்படி தம்பின்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்படி மாறுறாங்களேன்னு எனக்கு ஒரு இது, அவ்வளவுதான்.
ஓகே.
எனக்கு பர்சனலாவே சின்ன வயசுல இருந்து விஜய் பிடிக்கிறதுனால யாரு விஜய் பத்தி பேசினாலுமே தப்பா பிடிக்காது பிடிக்காது.
நெகட்டிவா சொன்னாலே கோவம் வருது.
இப்ப கொஞ்சம் மெச்சூர் வந்ததுக்கு அப்புறம் அவரு கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு தான், அவரு எங்க நின்னாலும் படத்துக்கு வந்தாலும் சப்போர்ட் தான், கட்சியில இருந்தாலும் சப்போர்ட் தான், எங்க இருந்தாலும் அவருக்கு தான்.
ரெண்டுமே சப்போர்ட் தான் நாங்க.
ஓகே. இப்போ வந்து நம்ம டிவிகே தொண்டர்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து தற்குறிகள்னு சொல்றாங்களே,
ஆஹ்
ஆஹ் அதுதான்
எப்படி பாக்குறீங்க?
தற்குறி ஓட்டு தான் இத்தனை நாள் வாங்கிட்டு இருந்தாங்க. எப்படி இப்ப தற்குறின்னு சொல்றாங்க?
ஆஹ் நாங்களே போட்டிருக்கோம்ல அவருக்கு, சீமானுக்கு வந்து இந்த இளைஞர்களே போட்டிருக்காங்க நிறைய மாற்றம் வந்து அவருக்கு போட்டிருக்கு.
ம். அப்ப வந்து தற்குறியா தெரியல, இப்ப வந்து தற்குறின்னு சொல்றாங்க.
உம் தற்குறிகள் வந்து இப்ப சொல்லக்கூடாது, தப்பு.
இதெல்லாம் தப்புதான். அது அப்படி பேசுறதெல்லாம் தப்புதான்.
இளைஞர்கள் இளைஞர்கள் கூட இருக்கு, சின்ன பசங்களா இருக்காங்க அப்படிலாம் சொல்றாங்க. சின்ன பசங்க இருக்கக்கூடாதா? விஜய் கேட்டார்ல, ஏன் நம்ம கட்சி ஆட்கள்லாம் சின்ன இளைஞர்களா இருக்கக்கூடாதா? என்ன தப்பு? அதான் என்ன தப்பு, நம்மளோட இஷ்டம் இல்லை, நம்ம யாருக்கு வேணாலும் போடலாம். இவர் விஜய் விஜய் வந்தா நல்லா மாற்ற ரசிகரா இல்லாம ஒரு தொண்டனா சொல்லணும்னா அவர் வந்தா கண்டிப்பா எல்லாத்துலயுமே மாற்றம் வரும்னு தோணுது. எல்லா விஷயத்துலயுமே
கண்டிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பு தான்.
ஆனா அவருக்கு வந்து அரசியல்ல பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இல்லையா விஜய் அவர்களுக்கு?
எல்லாத்துலயும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து நம்ம பழகுறது இல்லைல்ல. ஒரு இடத்துக்கு போனாதான் நம்ம அதை பத்தி, இப்போ ஒரு ஒரு ஜாபே போய் சேர்றோம், நம்ம அதுக்கான படிப்பு தான் படிச்சோம்.
வந்ததுக்கு அப்புறம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வரும்.
ஆனா அதுல இருக்கிறது வந்து நம்ம வேலைக்கு போனாதான் என்னென்ன இருக்கு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அவர் இதுல இருந்து தெரிஞ்சு கண்டிப்பா நாட்டை நல்லா தான் பாத்துப்பாரு. அவர் டைம் கொடுக்கணும்ல, வந்து அவர் இதுல இருந்தே இன்னும் நல்லா தெரிஞ்சிருப்பாரு. இன்னும் ஆட்சிக்கு வந்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கும். அவர் வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரணும்.
பண்ணாதான் சார் அது எக்ஸ்பீரியன்ஸ். பண்ணாமே எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் வரும்? முதல்ல போனாதானே அது எக்ஸ்பீரியன்ஸ்.
கண்டிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பு நல்லா கொடுப்பாரு.
ஆமா,
பெண்களுக்கு பாதுகாப்பு.
இது அரசியல் அப்படி சொல்ல முடியாதுல்ல. நீங்க போய் கத்துக்கிற இடம் இல்ல, மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறப்ப அங்க போய் கத்துக்கிற இடம் இல்ல, அரசியல் வந்து பண்ணிடுவாருன்றீங்க.
நினைச்சா போதும்.
இப்ப எல்லாரும் எப்படி வந்திருக்காங்க?
கண்டிப்பா
எல்லாம் பிறந்தோடனே எல்லாத்துக்கும் அனுபவம் இருக்காது.
பன்னெண்டு வருஷமா வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து போராடிட்டாரு.
அனுபவம் வந்ததுக்கு அப்புறம் தான் அனுபவம் வரும் எல்லாத்துக்கும்.
கண்டிப்பா
இப்ப அதை விட
வந்து அவர் பண்ணுவாரு.
ஒரு ஜாபே அப்படிதானே.
சுத்தமான வழியில விஜய் வந்துருவாரு.
நம்ம ஒரு டைம் ஒரு மந்தாவது நம்ம செஞ்சு பார்த்தா தானே அது அனுபவம்.
சீமான் வந்து பேசும்போதெல்லாம் அவரு நல்லா அவர்
ஒரு டைம் நாங்க வாய்ப்பு கொடுக்குறோம், கண்டிப்பா அவர் வந்து பண்ணுவாருன்னு நம்புறோம்.
ஓகே ஓகே
கண்டிப்பா எங்க ஓட்டெல்லாம் விஜய்க்கு தான்.
இப்போ விஜய் வந்து வராருன்னு சொல்லிட்டு அவர் ஏன் அவ்வளவு அகேன்ஸ்ட் பேசுறாங்கன்னு புரியல.
கண்டிப்பா.
அதனாலதான் சீமானை பிடிக்கல. சீமானை பிடிக்கலங்கிற காரணம் ரொம்ப தற்கொலைகள்னு சொல்றது, அந்த அனில் அந்த மாதிரி ஒரு மாதிரி கொச்சப்படுத்துறது, அது கொச்சப்படுத்த வேணாமே. இப்ப விஜய் சாரை கூட சொன்னாங்கல்ல, பத்து நிமிஷம் தான் பேசுறாரு. இப்ப கூட அவர் சார் சொல்லியிருப்பாரு, பத்து நிமிஷம் தான் பேசுறாரு, கால் மணி நேரம் பேசுறாரு. அது தேவையில்ல. நம்மளுக்கு என்ன, நம்ம கொள்கை எப்படி நம்ம சொன்னா போதும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அதர் கட்சிகளை பத்தி நம்ம விமர்சனம் வைக்கிறது தேவையில்ல.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, திராவிட கட்சிகள் வந்து அரசியல் எதிரி, பிஜேபி வந்து கொள்கை எதிரி.
கொள்கை எதிரி.
ம்
அப்ப கொள்கை எதிரியை நீங்க ஏத்துக்கும் போது அரசியல வந்து நீங்க வெறுக்கிறீங்களா, இல்ல அரசியலை வந்து நீங்க ஏத்துக்கும் போது கொள்கையை நீங்க வெறுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு நாம் தமிழர் கட்சி அவர்களை பார்த்து சீமான்.
அவர் ஆரம்பத்துல சப்போர்ட் பண்ணி தானே பேசினாரு. இப்ப ஏன் இப்படி நெகட்டிவா பேசுறாரு?
நானும் கடந்து கத்துக்கத்து படிச்சு படிக்கணும் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியல.
ம்.
இப்ப அதை படிச்சு வந்ததுக்கப்புறம் தெரியுது, இந்த திராவிட கட்சிகளால நமக்கு இங்க வந்து பெரிய மக்களுக்கு இழப்பீடு இருக்கு அப்படின்னு, அதனால நான் பேசுறேன் அப்படின்னு.
இல்ல, மக்கள் சப்போர்ட் விஜய்க்கு இருக்கிறனால எல்லாரும் பயப்படுறாங்க.
எங்க ஏரியால பட்டா அவ்வளவு சீக்கிரம் வரவே இல்லை. இப்பதான் கொடுத்துருக்காங்க. எத்தனை நாற்பது வருஷமா எங்க தாத்தா பாட்டி எல்லாம் இருந்து, இந்த சின்ன காலேஜுக்கு பின்னாடி அப்படியே த- எங்க தாத்தா பாட்டி எல்லாம் இருந்து அவங்க எவ்வளோ நிறைய பேர் பட்டாக்கு எழுதி கொடுத்துட்டே இருந்தாங்க, புறம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போதான் இந்த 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 டைம்ல தான் ஒரு ஃபைவ் மந்த்துக்கு முன்னாடி தான் பட்டா கொடுத்துருக்காங்க.
தேர்தல் வர்றதுனால இப்ப பட்டா கொடுத்துருக்காங்க, ஏரியா கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க நிறைய பக்கம். இப்போ ஸ்கூலே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலெல்லாம் ஓ ஓடு இதாக தான் இருக்கும். ஆனால் அதில் முப்பத்தாறு லட்சம், நாற்பது லட்சம் ஒதுக்கீடு, அஹ் ஒன்றரை கோடி ஒதுக்கீடு, ரெண்டு கோடி அந்த மாதிரி நம்ம வீடு கட்டினா ஆ அந்த மாதிரி இல்லையே, வசதி இல்லையே.
ஊழல் பண்றாங்கன்னு சொல்ல வரீங்க.
அந்த எங்க ஏரியாக்கு பின்னாடி ஒரு ஸ்கூல் இருக்கு, பிரியா ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க நடந்து வர்றதுக்கு கூட இடம் இருக்காது. அவ்வளவுதான், இவ்வளவுதான் ஒரு வீடு மாதிரி லைனா காம்பவுண்ட் மாதிரி இருக்கும்.
மாதிரி தான்
அந்த பிள்ளைங்க அதுல தான் வந்து அதுல எழுதியிருக்கு முப்பத்தாறு லட்சம் அந்த மாதிரி ஏதோ லட்சக்கணக்குல போட்டிருக்காங்க. நான் சரியா அதை பார்க்கல.
ஆனா அந்த ஸ்கூலை பாத்தீங்கன்னா அப்படி
அப்படி இருக்காது, சும்மா ஆஹ் ஒர்த்தா இல்ல.
ஒர்த்தா இல்ல.
அப்ப எங்க போகுது அந்த அவர் சொல்றாருல எத்தனை கோடி, நாலரை நாலு நாலரை லட்சம் கோடி கடன் இருக்கு அப்படின்லாம் பேசுறாங்கல்ல.
நாலரை லட்சம் கோடி. கடன் வாங்கி
இந்த மாதிரி ஏதாச்சும் நான் பார்த்து எங்க ஏரியாவில பார்த்தபடி அந்த மாதிரி ஸ்கூல் எல்லாமே அதிகமா இல்ல. ஆஹ் அதிகமா இல்லைன்னா அவங்க அவங்க போ அவங்க சொல்ற லட்சக்கணக்கில் காசுக்கு அந்த ஸ்கூல் ஒர்த்து இல்ல அந்த மாதிரி.
அதாவது ஊழல் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
ம் பண்ணிட்டு
சோ டுவெண்ட்டி சிக்ஸ்ல
எங்க ஓட்டு டிவி கே
விஜய் தான்.
ஜெயிப்பாரா?
ஜெயிப்பாரு, ஜெயிக்கணும்.
நாங்க ஜெயிக்க வைப்போம்.
ஜெயிக்க வச்சிருவோம். ஜெயிக்கணும். நான் சாமியெல்லாம் கும்பிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுக்காரர் மாலை போட போறாரு டிவி கேக்காக.
ஓ, டிவிகே ஜெயிக்கிறதுக்காக
மாலை போடுறாரு, முருகருக்கு மாலை போடுறாரு. ஆமா.
அப்படியா, முருகனுக்கா?
ஆமா.
எந்த கோயிலு?
பழனி.
பழனிக்கு. ஓகே.
பாத யாத்திரை, பாத யாத்திரை மூணு நாள் பாத யாத்திரை போய் மாலை போடுறாரு.
விஜய் வந்து ஆட்சிக்கு வந்தாருன்னா நூறு நாட்கள்ல என்னென்ன செய்வாருன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அவர் சொன்ன எல்லாமே செய்வாரு.
அவர் சொன்னதும் சொல்லாததும் நிறைய செய்வாரு, அவ்வளவுதான்.
இது வரைக்கும் இருந்த நாடு நல்ல நல்ல முன்னேற்றம் போகும்.
ம், என்னைய மாதிரியே தான் சின்ன வயசுல நான் எப்படி தளபதி ரசிகையோ அதே மாதிரிதான் எங்க வீட்லயுமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன சரியோ தப்போ அவர் தான். சரியா இருந்தாலும் சரி தப்பா இருந்தாலும் சரி, அஹ் அஹ் விஜய் தான். எ- எப்படி சொல்றேனே தெரியல, அவர் தான்.
விஜய் தான்.
விஜய் தான். இது வந்து ரசிகையா ஆமா, கண்டிப்பா பண்ணுவாரு.
ஆனா கண்டிப்பா நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் ஏன் இப்ப முந்நூறு கோடியா லாஸ்ட் படத்துக்கு அவர் கோடிக்கணக்கு விட்டுட்டு வர்றதுக்கு இல்லையே. இங்க என்ன
இப்போ இதுல இதுல இன்னொரு ச- சாமர்த்தியமான ஒரு இது என்ன அப்படின்னா, அரசியல்வாதிகள் ஊழல் பண்றாங்கன்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா? சோ அரசியலுக்கு வந்தா நான் சினிமால இருக்கிறத விட அதிகமா சம்பாதிக்க முடியும்னு ஒரு சிலர் சொல்றாங்க. சினிமால இருக்கிறத விட அரசியல் அதிகமா சம்பாதிக்க முடியும் ஊழல் மூலியமா. ஒருவேளை அதுக்காக வந்திருக்கலாமே, இது இளைஞர்கள் புரிஞ்சுக்கிறது இல்லையே, அந்த இருநூறு கோடி விட்டுட்டு வந்தா ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கலாமேங்கிற ஒரு கருத்து இருக்கு.
அண்ணா
அது யாரும் பெருசா பேசல. அது நீங்க அதுக்கு
ஆஹ் இது எப்படின்னா சேவை செய்ய இப்ப வந்து எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், இவளுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்.
சேவை
நம்ம வந்து விமர்சனம் போயிட்டே தான் இருக்கும். அதுல வந்து இதுதான் அவருன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. எது அவருன்னு அவர் மேடையிலேயே சொல்லிட்டாரு, நான் இவ்வளவுதான், நான் இவ்வளவு பண்ணுவேன், நான் காசுக்காக வரல, நான் மக்களுக்காக வரேன், நான் சேவை செய்ய வரேன், அவ்வளவுதான். நம்ம ந- நாங்க ரசிகர்களா அவர் சொல்றது மட்டும் தான் எடுத்துமே தவிர மத்த கட்சியோ மத்த ஆளுங்க சொல்றது காதுல எடுத்துக்கவே மாட்டோம், அவ்வளவுதான். அவர் பண்ணும்போது தெரியும்.
அவர் ஆட்சிக்கு வந்து நல்லதான் பண்ணுவாரு. அப்ப எல்லாருக்கும் தெரியும், பதிலடி கொடுப்பாரு எல்லாருக்கும்.
வரணும். அவர் வந்துட்டாருன்னா
எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி ஓட்டுக்கு முன்னாடி அந்த ஓட்டை வாங்குறதுக்காண்டி நிறைய
எல்லாரும் கரெக்டா பண்ணியிருந்தா இவர் ஏன் வர போறாரு?
அவர்களே வந்து குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஓட்டு கேட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப அவங்களுடைய பையன் உதயநிதியை வந்து துணை முதல்வராக கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, இது குடும்ப அரசியல் தானே.
விஜயனோட அரசியலையும் நிறைய மாற்றங்கள் வரும் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அப்படி இல்ல மக்களுக்கு தான் சேவை பண்ணுவாரு. குடும்ப அரசியலுக்காக விஜய் வரல.
மீறி வந்தா அப்ப பாப்போம், மீறி வந்தா அப்ப பாப்போம். இருக்காது. அவர் மேல ஒரு நம்பிக்கை, ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை இருக்கு. அவரும் குடும்ப அரசியல் பண்ண மாட்டாரு. சோ அப்படி இல்ல மீறி போய் வந்துச்சுன்னா நம்ம அடுத்து அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் அப்ப பார்ப்போம், ஒரு பத்து வருஷம் கழிச்சு அப்ப பார்ப்போம். அவர் மாற மாட்டாரு, அது ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். மக்களுக்காக தான் வராரு, சேவை செய்ய தான் வராரு.
ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இல்ல
இல்ல இல்ல. தளபதி வந்தா பாதுகாப்பு கொடுப்பாரு.
கண்டிப்பா
கண்டிப்பா கொடுப்பாருன்னு நம்புறோம். அதனாலதான் அவர் வரணும்னு முக்காவாசி நினைக்கிறதே அவருக்காக தான்.
வேணும் தான் அவருக்கு நாங்க ஓட்டு போடவே போறோம். மெயினா
ஆனா வந்து ஆனா வந்து மக்கள் சப்போர்ட் அந்த அளவுக்கு இருக்குன்னு நம்புறீங்களா? ஏன்னா இது வந்து என்னன்னா ரசிகர்கள் பட்டாளமா பட்டாளமா தான் எல்லாருமே வந்து வர்றீங்க. ஓகேவா?
ரசிகர்கள் தொண்டர்களா மாறக்கூடாதா?
மாறலாம். ஆனா மாறுவோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. நாங்க
அதுதான், இதுதான் ப்ரூஃப். இதுக்கு மேல என்ன ப்ரூஃப் வேணும்னா தொண்டர்கள் தானே
வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் ஓட்டு தான்.
எலெக்ஷன் எலெக்ஷன் ஓட்டு போடுறது தானே.
இப்ப கமலஹாசன் ஐயா சொன்ன மாதிரி எனக்கும் வந்து பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருந்தது, அதை நம்பி தான் நானும் வந்தேன். ஆனா ரசிகர்கள் கூட்டம் ஓட்டாக மாறாதுன்னு அவருடைய அனுபவத்துல சொல்லியிருக்காரு.
ரசிகர்கள் மட்டும் இல்ல, டிஎம்கேக்கு இவ்வளவு நாளா போட்டவங்க கூட விஜய் ஒரு மாற்றம் வரணும்னு விஜய் ஓட்டு போடதான் மாறி இருக்காங்க. டிவிக்கு மாறி இருக்காங்க எல்லாருமே.
டிஎம்கேக்கு ஓட்டு போட்டவங்க
டிவிகேக்காக மாறுறாங்க. ஆமா, மாற்று கட்சி வரணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க.
ஓகே. ஆனா சீமான் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருந்ததா உங்களுக்கு?
ஆரம்பத்துல இருந்துச்சு.
சீமானுக்கு சப்போர்ட், சீமானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு தான் இருந்துச்சு. அவர் இப்ப கொஞ்சம் அது மாறி மாறி பேசுறதுனால பிடிக்கல. அதனால
இன்னொன்னு என்னன்னா, விஜய் அவர்கள் மேல அவர் பெருசா எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாருன்னு ஒரு இது இருக்கு இல்லையா?
அவரே சொல்லிட்டார்ல, உயிர் உயிருள்ள பொருளுக்கு தான் நாங்க வேட்டையாடி இது பண்ணுவோம், உயிர் இல்லாத தொட மாட்டோம்னு சொல்லிட்டார்ல.
டைலாக்காவே சொன்னாரு.
இல்ல, நான் அதுக்கு சொல்ல, நம்ம மாற்று கட்சியினருக்கு நான் சொல்ல, இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஏதாவது நடக்குது. இப்போ அஜித்குமார் கொலை வழக்காகட்டும், அதுக்கு பெருசா ஒன்றும் அவங்க ரியாக்ட் பண்ணல இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பரந்தூர் விமான நிலையத்துக்காக அவங்க வந்து போராட்டத்துக்காக போயிருந்தார். ஃபர்ஸ்ட் அங்கே தான் போயிருந்தார். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஈவெண்ட்டாக தான் பண்றாங்க, பெருசா களத்துல இறங்கி வேலை செய்யல அப்படின்னு ஒரு இன்னுமே கருத்து இருக்கு. அவங்க வந்து வெளியில வந்துட்டாங்க, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வர விடலை, இப்போ வந்திருக்காங்க. ஓகே, பட் இருந்தாலும் பெருசா வந்து இன்னும் உள்ள இறங்கி வேலை செய்யல, ஒரு பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கருத்து இருந்துட்டே இருக்கு. அவர் வந்து பேசவே மாட்டேங்கிறாரு.
அவர் வெளியே வந்தாதான் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தான் சொல்றாங்களே. அவர் அவர் வந்து நம்ம சேஃப்டி நம்ம தான் பாத்துக்கணும்.
வந்து
அவர் நமக்காக தான் பயப்படுறாரு. நமக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிரமே தான் அவர் கவலைப்படுறாரு ஒழிய அவருக்கு பயம்லாம் இல்ல. அவருக்கு வெளியே வந்து பேச பிரஸ் மீட் கொடுக்கலாம் அவருக்கு பயமே இல்ல.
பயம் இல்ல, என்னால ரசிகர்களுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு தான் அவர் வெளியே வர மாட்டேங்கிறாரு.
மக்களுக்காக தான் யோசிக்கிறாரு.
இந்த கரூர்ல இறந்தவங்களை நினைச்சு கூட எவ்வளவு ஃபீல் பண்ணி மீண்டே வந்திருக்க மாட்டாரு.
அதுல இருந்து அவர் மீண்டு வந்திருக்க
அதுவே அவருங்க அதையும் விமர்சனம் பண்ணாங்க. அவர் அவ்வளவு ஃபீல் பண்ணி ஒண்ணு போடுறாங்க, ஒரு வெளியே வந்தா மறுபடியும் ஏதோ ஆயிருமேன்னு சொல்லி போட்டாவே
நம்மளால ஒரு நாலு உயிர் போச்சுங்கிற கில்ட் எல்லாத்துக்குமே இருக்கும்ல. அப்ப நம்ம இறங்குனா அந்த இடத்துல ஒண்ணு நடக்கிறது நடக்குது அப்படிங்கிறப்ப தள்ளி தான் நிப்போம் எல்லாருமே. அப்படிதான் அவர் தள்ளி நிக்கிறாரு தவிர பயந்துகிட்டு இல்ல.
பயப்படுற வந்து அரசியலுக்கே வந்திருக்க மாட்டாரே. இப்ப அரசியலுக்கு வரும்போது நம்ம இத்தனை பேர்த்த எதுக்கணும், இத்தனை பேத்துக்கு முன்னாடி ஓட்டு வாங்கணும்னு ஒரு மைண்ட் செட்டோட வந்திருப்பாரு. அப்புறம் எதுக்கு அவர் பயப்பட போறாரு? கண்டிப்பா எங்க ஓட்டுல டிவிக்கு
கண்டிப்பா வின் பண்ணுவார்.
கண்டிப்பா வின் பண்ணுவாரு.
எங்க ஓட்டெல்லாம் அவர் அவர்தான்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல
டிவிகே டிவிகே
அப்போ ஒண்ணு சொல்லணும், ஆஹ் இந்த கட்சியில இந்த ஆட்சி நடக்கறனாலதான் பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல, இன்னொரு கட்சி வந்தா இருக்கும் அப்படி இல்லைங்க. பொதுவாவே பெண்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. ஒரு பஸ்ல போறதாகட்டும், எங்க ஒரு வேலை, நம்ம நைட் டைம் சுதந்திரமா எங்கேயுமே வெளியே வர முடியல. ஒரு ஒன்பது மணி பத்து மணி நேரம் பயப்படுற மாதிரி தான் இருக்கு எல்லா ஆட்சியிலுமே. நம்ம தளபதி வந்தானாச்சியும் நம்ம கொஞ்சம் சுதந்திரமா இருக்கலாமா, நம்மளுக்கு வந்து அவர் பாதுகாப்பா இருப்பாரா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் அவர் வரணும்னு நினைக்கிறது.
ஃப்ரீடம் பொண்ணுங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னா, வெளியே வரலாம், பல துறைக்கு போகலாம், எல்லா வேலைக்கும் போகலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன் தவிர பர்சனலா பொண்ணுங்களுக்கு எந்த ஒரு ஃப்ரீடமுமே வரல.
இன்னுமே நிறைய இடத்துல அபியூஸ் நடந்துட்டு தான் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
ரீசெண்டா கூட கோயம்புத்தூர்ல நடந்துச்சு,
ஆமா,
அண்ணா யூனிவர்சிட்டி
துளியூர்ல நடந்துச்சு, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அப்படியே பின்னாடி அந்த சைடு நடந்துச்சு. அப்போ அவ்வளவு பாதுகாப்பு இருந்தா நம்ம அது நடந்திருக்கணும்னு இல்லை. இல்லைன்னா அவர் வந்தா இதெல்லாம் மாறுமோ, மாறணும் மாறணும் மாறுமோ மாறணும்னு எதிர்பார்த்து அவளை வ- அவரை வரவேற்கிறோம்.
பாதுகாப்பு இல்லை.
அந்த அளவுக்கு அந்த நம்பிக்கை வச்சு
நம்பிக்கை அவர் மேல நான் இருக்கிற நம்பிக்கையில அவர் வரணும்.
கடைசி நம்பிக்கை அவர் தான்.
ஆமா, கடைசி நம்பிக்கையே அவர்தான்.
நம்பிக்கை அவர்
கடைசி நம்பிக்கை அவர்தான். கண்டிப்பா காப்பாத்துவாரு, கண்டிப்பா காப்பாத்துவாரு.
Okay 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 thank you.
Vijay அண்ணா, தயவு செஞ்சு காப்பாத்திருங்க நம்பிக்கையை please.
Love you Thalapathy.
Love யூண்ணா.
Love யூண்ணா.
Okay okay thank you thank you.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.